ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia, Packia 360. இன்றைக்கி நம்ம வந்து pamban புதிய செங்குத்து பாலத்துக்கு வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று நடக்க போகுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னையே அவங்க அறிவித்த மாதிரி 13, 14 வந்து இந்த பாலத்தோட வந்து உறுதித்தன்மையை பற்றி ஆய்வு செய்ய போகிறாங்க அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க, ஒரு நியூஸ் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரியே வந்து நேற்று வந்து அந்த ஆய்வு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், அங்கே இன்ஜினியர், ஆஃபீஸர் எல்லாருமே வந்து சென்ட்ரல் பீச்சில் அங்கே ஸ்டார்டிங்கில் நிற்கிறாங்க. அதே மாதிரி அங்கே ஃபுல்லாகவே வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ரெஸ்ஸில் உள்ளவங்க, யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க அந்த இதை பார்க்குறக்காண்டி. அப்படி இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் வந்து அதிவேகத்தில், அதாவது இதுவரை பண்ணினதுலேயே உச்சக்கட்ட வேகத்தில் எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமான வேகத்தில் வந்து இன்றைக்கி வந்து இதில் ட்ரெயின் விட்டு செக் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி செக் பண்ணிவிட்டு வர்ற இந்த மாதத்துலேயே வர்ற 20, 21 வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்படும் அப்படின்னு ஒரு இது தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அது எந்த வகையில் உண்மையோ எனக்கு தெரியலை, அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி மக்கள் பயன்பாட்டுக்கு வரும்போது நமக்கு ஒரு பெரிய ஒரு நற்செய்தியாகவே இருக்கும். இந்த ஃபிஷர்மேனுக்குனாலும் சரி, வியாபாரிகளுக்குனாலும் சரி, இல்லை இங்கே உள்ள ரயில்வே போக்குவரத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த மொத்த பாமர மக்களுக்குனாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு நற்செய்தியாக தான் இருக்கும். நம்ம அதை எதிர்பார்த்து தான் இருக்கிறோம். சரி, இன்றைக்கி நம்மளுமே வந்து அவங்கள மாதிரியே வந்து பாலத்தில் வந்து வெயிட்டிங் பண்ணி நின்றாச்சு. இப்போ ட்ரெயின் வர்றதா சொல்கிறாங்க. ட்ரெயின் வரட்டும், நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். அப்புறம் நம்ம வீடியோவுக்கு புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுற அனைவருக்கும் நன்றி. சரி, பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி வருது அப்படின்னு, ட்ரெயின் எப்படி இன்றைக்கி வெள்ளோட்டம் பார்க்குறாங்க. சரி, 21ஆந்தேதி 20, 21 நமக்கு வந்து ட்ரெயின் போக்குவரத்து கிடைக்குமா என்னங்கிறதையும் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து நம்ம தேசிய நெடுஞ்சாலை பாலம் வந்து pamban Indira Gandhi பாலம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அதிகமான டிராஃபிக் இல்லை, எதுவும் இல்லை. என்னென்ன வியாழக்கிழமைனால கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது, டிராஃபிக்கில் ஒன்றும் கிடையாது. இதே சனி ஞாயிறு அப்படின்னா சரியான டிராஃபிக்காக இருக்கும். போலீஸ்லாம் இதில் நிற்க விட மாட்டாங்க, வண்டி எல்லாம் எடுத்துகிட்டு ஓட சொல்லிடுவாங்க. சரி, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்களும் வெயிட் பண்ணுங்க என் கூட. இன்றைக்கி எப்படி ட்ரெயின் எவ்வளோ வேகத்தில் போகுது என்னங்கிற அப்டேட்டு நான் உங்களுக்கு தரேன். இப்போ தான் ஒரு ஒரு ஒலி ஒன்று எழுப்புனாங்க, அது என்னன்னு தெரியல. ஒரு வேளை மண்டபத்துலேருந்து ட்ரெயின் கிளம்பிச்சா என்னமோ தெரியல. சரி, நம்ம அதுவரை இந்த பழைய பாலத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பழைய பாலமானது பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கட்டப்பட்டது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 120 வருஷத்துக்கிட்ட அதோட பயன்பாட்டை விட்டு தான் இன்றைக்கி வந்து அது தனியாக நிற்கிது. இதை வந்து இன்னுமே அவங்க வந்து டிஸ்மேண்டில் பண்ண ஆரம்பிக்கலை. இதை பண்ணிட்டுமே இதை வந்து அப்படியே அவங்க விடுறதா இல்லை. இதை பண்ணி இதை டிஸ்மேண்டில் பண்ணி இதை கொண்டு போய் மண்டபத்தில் இருக்கிற ரயில்வே ஆஃபீஸில் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு கண்காட்சிக்கு மாதிரி மக்களோட கண்காட்சிக்கு வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணுறாங்க, எப்போ பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் இல்லை. ஏன்னா பழைய ரயில்வே பாலத்தை இன்னும் அவங்க பிரிக்க ஆரம்பிக்கலை. அது நம்ம பிரிக்க ஆரம்பிக்கும் போது அதுக்குண்டான நம்ம தகவல்களை நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். சரி, இப்போ இங்கே ஒரு ஒலி ஒன்று எழுப்புனாங்க. அதை வச்சு எல்லோரும் கொஞ்சம் பரபரப்பாகவே நிற்கிறாங்க. ட்ரெயின் எப்போ கிளம்பி வருதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா வெயிட்டிங்லேயும் நின்னாச்சு. இப்போ தான் ட்ரெயின் கிளம்புறதுக்கு உண்டான ஒரு அறிகுறி தெரியுது. ஏன்னா அங்கே வந்து நிற்கிறவங்க ரயில்வே காவல்துறை அதிகாரிங்க விசிலெல்லாம் அடிக்கிறாங்க. அடித்து கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க சொல்கிற மாதிரி தெரியுது இங்கே இருக்கிறவங்கள. இப்போ ட்ரெயின் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ட்ரெயின் வரணும்னா அங்கே பாலத்தோட என்ட்டை பாருங்கள். ஆனால் அந்த என்ட்டு வர இது வரல, ட்ரெயின் வரல. நம்ம பாலத்தோட என்ட்டை தான் பார்த்துட்ருக்கோம். அது வரும்போது நம்ம என்ட்டில் இருந்து இந்த புதிய தூக்கு பாலத்தை எப்படி கடந்து போகுது, எவ்வளோ ஸ்பீடாக போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாகவே நம்ம வீடியோவில் கவர் பண்ணுவோம். நீங்கள் அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இங்கே நிற்கிறவங்கள பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து யூடியூபர், ப்ரெஸ் அவங்க தான் ரொம்ப பேர் நின்று காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நம்மளும் காத்துட்ருக்கோம். அந்த பக்கம் என்ட்டை பார்த்தோம். இந்த பக்கம் பாலத்தில் வந்து இது என்ட்டு, அது ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம பார்த்தது. இப்போ பார்க்குறது வந்து பாலத்தோட என்ட்டு, அதாவது pamban கடற்கரை. ட்ரெயின் வர ஆரம்பிச்சிட்டுங்க. ட்ரெயின் இப்போ வந்து கிளம்பிடுச்சு, பாலத்துக்குள்ளே நுழையுது. தூரத்தில் தெரியுது பாருங்கள். நல்ல ஸ்பீடாகவே வந்துக்கிட்டு இருக்கு ட்ரெயின். நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம் எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்கள். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்பீடு பார்த்ததே இல்லை நம்ம. அதி வேகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சவுண்டாக ஒலி எழுப்பிட்டு வந்துகிட்டே இருக்குது ட்ரெயின். ரொம்ப ஸ்பீடாகவே வருதுங்க. மண்டபத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து ரொம்ப ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்கு ட்ரெயின். நம்ம இந்த இடத்துக்கு வரும்போது இந்த ரயில்வே பாலத்தில் எவ்வளவு அதிர்வு இருக்குது என்ன அப்படிங்கிறத நம்மளே பார்க்கலாம்.
வந்துருச்சு. நம்ம செங்குத்து தூக்கு பாலத்துக்கிட்ட வந்துருச்சு. இங்கே இனிமே அவங்க ஸ்பீடை குறைக்கல, அதே ஸ்பீடில் தான் போகிறாங்க. அதே ஸ்பீடெலாம் போகிறாங்க. எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்கள். செம்ம ஸ்பீடுங்க. அதாவது கிட்டத்தட்ட 70-80 கிலோமீட்டருக்கு மேலே தான் போகும்னு நினைக்கிறேன். நம்ம பாலத்தோட எண்டுக்கு போகிறாங்க. டர்னிங்லேயுமே ஸ்லோ பண்ணல, அதே ஸ்பீடில் தான் நம்ம பாருங்க பஸ் பாலத்தை பொத்து போகுது பாருங்க. இப்போ நம்ம அங்கேருந்து வர்றதை வந்து நம்ம கீழே போயிட்டு ரயில்வே ட்ராக் கிட்ட நின்று எடுக்கலாம். ஓகேங்க, இப்போ எப்படி கிராஸ் ஆகி போச்சு அப்படிங்கிறத பார்த்தீங்க. இப்போ அங்கே இருந்து பாம்பன்ல இருந்து ரிட்டர்னில் அது எப்படி வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வந்து ட்ரெயின் கடந்து போயிடுச்சு. நம்ம இந்த பாலத்தோட எண்டுக்கு வந்திருக்கோம், அதாவது pamban துறைமுகத்துக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அதிகாரிகள், மற்றபடி அவசரத்துக்கு ஆம்புலன்ஸு எல்லாமே போட்டிருக்காங்க. அனைத்து அதிகாரிகளும் வந்த வண்டியெல்லாம் ஃபுல்லாக பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. ஓகே மக்களே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அதாவது சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக ஓடி முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 90லேருந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், அதிகாரிகள் எல்லாமே வந்து சென்ட்ரல் பிரிட்ஜிலேருந்து ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், இனி அவங்கவுங்க காரை தட்டிட்டு கிளம்பிடுவாங்க. நம்மளும் வீட்டுக்கு கிளம்பலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இன்னும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம், பாய். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இப்போ ப்ரெஸ் எல்லாம் அதிகாரிகிட்ட வந்து பேட்டி கேட்குறாங்க. ஆனால் அவங்க நின்று பேட்டி கொடுக்குற தயாராக இல்லை. எல்லாருமே டக்கு டக்குன்னு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே வந்து அதிகாரிகள் அனைவரோட வண்டிகளும் இங்கே தான் பார்க்கிங்கில் நிற்கிது. எல்லாருமே கொஞ்சம் பரபரப்பாகவே இருக்காங்க. அடுத்து ரிட்டன் இப்போ ட்ரெயின் எப்போ வரும்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அமேசிங் ஸ்பீடுங்க. இவ்வளோ ஸ்பீடு நாங்கள் பார்த்ததே இல்லை இவ்வளோ காலத்தில். ஏன்னா அப்படி போகிறதுக்கு உண்டான வழி இல்லை. ஏன்னா அது பழைய பாலம் வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய பாலமாக ஒரு உறுதியானதாக கிடையாது. இப்போ அதை விட வந்து ஒரு 10 மடங்கு ஒரு உறுதியாகவே இந்த பாலத்தை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபம் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து ட்ரெயின் கிளம்பி உள்ளே நுழைஞ்சி நம்ம இப்போ நிற்கிற இந்த pamban எண்டு வர உள்ளே வர்றதுக்கு கிட்டத்தட்ட வெறும் 2.13 செகண்டு தாங்க ஆச்சு. 2 நிமிஷமும் 13 செகண்டு தான் ஆச்சு. இதை வச்சு நம்ம ஒரு மனக்கணக்கில் ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ட்ரெயின் வந்து ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான். இப்படி ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம இந்த 2.2 கிலோமீட்டர் கடல் பரப்பை ஒரு 2 நிமிஷத்தில் வந்து தாண்டி வருதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. நல்ல ஒரு ஸ்பீடு, சரியான ஸ்பீடு. முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பாம்பன்லேருந்து ட்ரெயின் கிளம்புச்சுன்னா வந்து இந்த ரயில்வே இந்த 2.2 கிலோமீட்டர் கடல் பரப்பை தாண்டி போகிறதுக்கே வந்து 20 நிமிஷம் ஆகுங்க. 15 நிமிஷத்துல இருந்து காற்றுலாம் அதிகமாக இருந்துச்சுன்னா அரை மணி நேரம் கூட ஆகும். அப்படியே ஊந்து போகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ரன்னிங்லேயே இறங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக போகும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த சோதனை ஓட்டம் வந்து சரியான ரொம்ப ஒரு பெரிய வெற்றின்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா ட்ரெயின் போன ஸ்பீடை வச்சும் அவங்க ஆஃபீஸர்கள் வந்து நீட்டாக இருந்தால் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. சென்ட்ரல் பஸ்லேருந்து கிளம்பி எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்துகிட்டு இருக்காங்க பாருங்கள்.